என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, இங்க வா. என்ன செய்துகிட்டு இருக்க?
என்ன பலகாரம் செய்யறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க.
நல்ல வேலையா போச்சு, யோசனையோட நிறுத்து. நீ ஒண்ணு செய், இன்னைக்கு கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, செய்து வை வரேன்.
பூரி உருளைக்கிழங்க நான் கூட அதைத்தாங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அப்படியா?
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
நல்லா செய்யணும். எப்படி செய்யணும் தெரியுமா? ஒரு குண்டானை எடுத்து ஒரு அரை ஆளாக்கு கோதுமை மாவை எடுத்து போடணும், தெரியுமில்ல?
அதான் எனக்கு தெரியுமே.
தலையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு ரெண்டு உப்புக்கல்ல போட்டு நல்லா பிசையணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் உருண்டையா உருட்டிக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா?
அதுதாங்க எனக்கு தெரியாது.
அப்பளா குழம்பு எடுத்து இதை வச்சு அப்பளம் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்கணும்.
அதான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியாதுல்ல?
அதுதாங்க எனக்கு தெரியாது.
பெரிய குண்டானா ஒண்ணு எடுத்து இதெல்லாம் தூக்கி அது உள்ளார போட்டு அது நிறைய தண்ணியை ஊத்தி நல்லா குழைச்சு வச்சு வையே, நான் வந்து புதிக்கிறேன்.
அதான் எனக்கு தெரியுமே. அதான் எனக்கு தெரியுமே. அதான் எனக்கு தெரியுமே. அதான் எனக்கு தெரியுமே. அதான் என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, ஏதாவது தெரியலன்னா என்னங்க எதுங்கன்னா அடக்க ஒடுக்கமா கேட்கணும். எதமா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதான் எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும், பெரிய மேதாவி மாதிரி.
சார்.